RajaRajaCholan TV நேயர்களுக்கு இதயபூர்வமான எனது முத்தமிழ் வணக்கம். இப்பொழுது கோயிலில், அதாவது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், அதாவது தஞ்சை பெரிய கோயிலில் சிவலிங்கம் எப்படி தயார் செய்யப்பட்டது, எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதை நாம் இப்பொழுது காண்போம். கோயில் கட்டுகிறோம் என்று முடிவானவுடன் ராஜா அகோரியாக தாடி மீசை உலர்ந்த ஜடாமுடியுடன் அவர் மத்திய பிரதேசத்தில் நர்மதை நதிக்கரையோரம் கொஞ்ச காலமும் சுற்றித் திரிந்தார். காஷ்மீரிலும் கொஞ்ச நாள் அவர் சுற்றித் திரிந்தார். இப்படியாக ஒரு 6 வருஷம் அவர் சுற்றி கொண்டிருக்கும் வேளையில் மத்திய பிரதேசத்தில் உள்ள நர்மதை நதிக்கரையில் சுற்றும்போது அவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவிலேயே சிவலிங்கம் இங்குதான் வெட்டி எடுக்கப்பட வேண்டும். அந்த இடமும் கனவிலே காட்டப்பட்டது ராஜ அகோரியான ராஜராஜ சோழனுக்கு. பின் அந்த ஜடாமுடியை கலைத்து அவர் தன்னுடன் தங்கியிருந்த அகோரிகளுக்கு தன் அரசர்தான் என்பதை சுட்டி காட்டினார். அந்த அகோரிகள்லாம் மிரண்டு போனார்கள். பின் அந்த இடத்திலேயே கல்லை வெட்டி எடுத்தார்கள். அவருடைய பட்டத்து யானை வரவழைக்கப்பட்டது. அந்த பட்டத்து யானையை மேலே அந்த கல்லை அடுக்கி இங்கே தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் கொண்டு வந்து தேவாரம் திருவாசகம் தமிழில் ஓதப்பட்டு மஞ்சள் துணியால் கட்டப்பட்டது. இந்த 12 அடி உயரம் கொண்ட சிவலிங்கம் என்பதை நீங்கள் எல்லாம் நன்கு அறிவீர்கள். உலகத்திலேயே தமிழுக்காக ஒரு அரசர் தன் வாழ்நாளையே அர்ப்பணித்து கொண்டது இவராகத்தான் இருக்கும். அதனால்தான் இன்று ராஜராஜ சோழனை இந்த உலகமும் ஊரும் நாடும் ஏடும் போற்றி கொண்டாடுகிறது. ராஜராஜ சோழனை தவறாக யாராவது பேசி இருந்தால் அவரை மன்னிக்க கூடாது என்று துள்ளி குதித்து கோர்ட்டு வரைக்கும் மக்கள் செல்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் கண்டீர்கள். இப்பொழுது அந்த கல்லினுடைய உயரம் 12 அடி. அதான் சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை நீங்கள் எல்லாம் அங்கே காண்பீர்கள். சிவலிங்கத்துக்கு மேலே எப்படி கொண்டு சென்றார்கள்? ஃபஸ்ட்டு எப்பொழுதும் அகம விதிமுறைப்படி கோயில் கட்டி பிறகுதான் சிவலிங்கத்தை உள்ளே கொண்டு போய் வைப்பார்கள். ஆனால் இது அகமத்தை மீறிய ஒரு செயல் என்று வரலாற்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். எப்படி என்றால், ஃபஸ்ட்டு இந்த நர்மதை கரையில் வெட்டி எடுக்கப்பட்ட அந்த சிவலிங்கத்தை செதுக்கி தேவாரம் திருவாசகம் பாடப்பட்டு அதன் பின்பு அந்த இடத்திலே கிழக்கு பக்கமாக உட்கார வைத்து அதன் பின் தான் கோவிலின் கருவறை கட்டப்பட்டது. இது அகம விதிகளுக்கு மீறிய செயல் என்றும் சொல்கிறார்கள். இப்பொழுது அந்த இடத்திலிருந்து 216 அடி உயரம் கொண்ட கோபுரம் கட்டப்பட்டது. உங்களுக்கெல்லாம் தெரியும். சரி, கோபுரத்தின் மேல் உச்சியில் ஒரு 12 அடி உயரத்தில் ஒரு கலசம் கட்டப்பட்டது, வைக்கப்பட்டது. பித்தாளையான அந்த கலசத்தை சுமார் 12 அடி உயரம் கொண்டதை 10 ஆண்கள் கட்டிப்பிடித்தால் கூட கட்டிப்பிடிக்க முடியாத அளவுக்கு அது பலமாக அகலமாக இருந்தது. அதன் உள்ளே என்ன இருந்தது? அதாவது வரகு இருந்தது. சோளம், கம்பு, தினை, சாமை, இரட்டை வாளி, நெல், கம்பு போன்ற நவதானியங்களுக்கெல்லாம் ஆயுட்காலம் உண்டு. அதாவது ஒரு 3 வருடம் 4 வருடம் உயிரோடு இருக்கும். அதன் பின்பு அந்த விதையினுடைய வீரியம் குறைந்து அது செத்துவிடும். ஆனால் வரகுக்கு மட்டும் 12 வருடங்கள் அது சாகா வரம் பெற்று அப்படியே இருக்கும். அதனால் தஞ்சை மாவட்டத்தில் எங்கேயாவது நீர்நிலை, காவிரி ஆறு, பொன்னி ஆறு என்று சொல்லக்கூடிய காவிரி ஆறு வற்றி போய், நீர்நிலைகளெல்லாம் தண்ணீர் வற்றி போய் விவசாயிகளுக்கு உணவு தானியங்கள் விதைகள் கிடைக்கவில்லை என்றால் இந்த கோபுரத்தின் மேலே உள்ள 10 மூட்டை விறகை எடுத்து ராஜராஜ சோழன் கொடுப்பதற்காக அது சாவாத வரம் பெற்றது. கிட்டத்தட்ட 12 வருடங்கள் அந்த வரகு உயிரோடு இருக்கும். அந்த வரகை எடுத்து விவசாயிகள் கொடுப்பார்கள். அதுக்கு தண்ணீர் அதிகமாக தேவையில்லை அந்த உணவுக்கு. அதாவது ஒரு தண்ணீர் விட்டால் போதும், ஒரு 4 மாதத்தில் அது தன்னுடைய பலனை தரும், வரகை தரும். அதன் அடிப்படையில் தான் அந்த சாமி அந்த வரகை மேலே கொட்டி வைத்தார்கள். 12 வருடங்கள் கழித்து அதற்கு மேலே தண்ணீர் ஊற்றுவார்கள். அதைத்தான் கும்பாபிஷேகம் என்று தமிழ் மக்கள் இன்று வரை கொண்டாடுகிறார்கள். எங்காவது இன்றும் பழைய கோயில் உள்ள கோபுரத்தின் உள்ள கலசத்தை திறந்து பார்த்தால் இந்த நவதானியங்கள் இருப்பதை நீங்கள் எல்லாம் இன்னும் காணலாம். சரி, இப்பொழுது இந்த கோயிலின் உயரம், இந்த சிலையின் உயரம் 12 அடி. அந்த சிலையை தாங்கி நிற்கிற பீடம் 18 அடி. சிலையை தாங்கி நிற்கிற பீடத்திலிருந்து கோபுரத்தின் உயரம் 216 அடி. இது உயிர்மெய் எழுத்தை குறிக்கிறது. இந்த 18 அடி என்பது மெய்யெழுத்தை குறிக்கிறது. இந்த தாங்கி நிற்கிற பீடத்துக்கும் எதிரில் உள்ள நந்தி சிலைக்கும் 246 அடி, 246 அடி, 246 தமிழ் எழுத்துக்கள். அக்கு என்ற எழுத்தையும் சேர்ந்தால் 247 அடி. இவ்வளவு துல்லியமாக தமிழை ஒரு கோயில் கட்டும்போது கூட தமிழ் வடிவத்தில் கோயில் கட்டிய ஒரே பேரரசர் திருமிகு ராஜராஜ சோழன் தான் என்பதை இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் அறிவார்கள். இந்த கோயிலின் தலைமை பூசாரி ராஜராஜ சோழ பெரும்பறையர் ஆவார். மீண்டும் சொல்கிறேன், இந்த கோயிலின் தலைமை பூசாரி ராஜராஜ சோழ பெரும்பறையர் ஆவார். அப்பொழுது மறுபடியும் சொல்கிறேன், ஜாதிகள் கிடையாது. சத்திரியன், சூத்திரன், அந்தணன், வைஷ்ணவன் முறையே அவர்களுடைய வேதம் சாம வேதம், ருக்கு வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம், 4 வேதங்கள் மட்டும்தான் இருந்தது. அவர் இறந்து சுமார் 300 வருடங்கள் கழித்து ஹரிஹரர் புக்கரர் என்ற நாய்கள் ஆந்திராவிலிருந்து இங்கு வந்து இங்கு தொழில் அடிப்படையாக செய்த தமிழனை பிரித்தார்கள். அவர்கள் தீண்டக்கூடாதவர்கள், தீண்ட தகுந்தவர்கள் என்று பிரித்தார்கள். அதன் பின்னே தமிழகத்தில் இந்தியாவிலே முதல் முதல் ஜாதி உருவாயிற்று. இது இந்தியா மொத்தமே ஜாதி பாகுபாடு உருவாயிற்று. இந்து மதம் என்று ஒன்று இல்லவே இல்லை. அது பிரிட்டிஷ்காரர்கள் வந்து 1700 அல்லது 1700 கடைசியில் பிரிட்டிஷ்காரர்கள் இந்துஸ்தான், மகாராஷ்டிராவில் இருக்கின்ற இந்துஸ்தான் ஹில்ஸ் கீழே இருக்கிற மக்கள், இந்துஸ்தானுக்கு மேலே உள்ள மக்கள் என்று அவர்கள் ஆங்கில ஏட்டில் குறித்து Hindus people north, Hindus people south என்று எழுதி அதே இந்து மதமாயிற்று. உலகத்தில் தோன்றிய கடைசி மதம் இந்து மதம். இந்த இந்து மதத்தில் இன்று 85 கோடி மக்கள் அந்த மொழி வழி அந்த மதத்தையும் அந்த மதத்தை சார்ந்த சாமிகளையும் தரிசனம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்து மதம் தோன்றிய வரலாறு. அதுக்கு முன்பாக சைவம் இருந்தது, வைணவம் இருந்தது. அதற்கு முன்பாக பௌத்தம் தமிழகத்தில் இருந்தது. அதற்குரிய ஆதாரங்கள் நிறையவே இருக்கின்றது. சரி, ராஜராஜ சோழன் கோயில் தமிழ் மொழிக்காக கோயில் எப்படியெல்லாம் கட்டினார் என்பதையும், அந்த கல் எங்கே இருந்து கொண்டு வரப்பட்டது என்பதையும் நீங்கள் அறிவீர்கள், நன்கு அறிவீர்கள். அந்த கோயிலின் பிரதிஷ்டை செய்யும்போது கூட அந்த சாமிக்கு, அதாவது சிவலிங்கத்துக்கு தேவாரம் திருவாசகத்தில் உள்ள மந்திரங்களே ஓதப்பட்டது என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். அதுபோல மக்களே, நீங்கள் ஆங்கில வழி கல்வியை தவிர்த்து தமிழ் முறை கல்விக்கு முன்னுரிமை கொடுங்கள். தமிழர்களாகிய நாம் ஜாதிகளை மறந்து மதங்களை துறந்து தமிழ்தான் உலகத்தின் மூத்த மொழி என்பதையும், நம்மளுடைய தலைவர் பேரரசர் ராஜராஜ சோழன் என்பதையும், நம்முடைய வழிகாட்டிகள் 63 நாயன்மார்கள் என்பதையும், 7 ஆழ்வார்கள் என்பதையும், திருமுறையும் நாம் வாசிப்போம், வாசிப்போம். ஜாதிகளை துறப்போம், மனிதர்களாக வாழ்வோம். இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. நன்றி, நன்றி, வணக்கம்.